ASTRO பிரபஞ்சம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் கோவிந்தராஜ். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்களே, நாம் இன்றைய பதிவில் காணவிருப்பது, அதாவது டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துல ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது இயங்கிட்டு இருக்கும். அப்ப இந்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் நன்மையை தருது, எந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் தீமையை தருது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தோட பொருளையும் இந்த நட்சத்திரத்தோட ஆஹ் அடுத்த விஷயம் வந்து தெய்வத்தையும் விலங்குகளையும் இந்த விஷயத்தையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நட்சத்திரக்காரர்கள் அந்த இயக்கத்தை இயக்கிட்டு ஒரு செயலை துவங்கணும் அப்படின்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த பிரபஞ்சத்துல ஓடக்கூடிய நட்சத்திரம் சில நட்சத்திரங்களுக்கு பகையாகவும் தாராபலன் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா சில தடைகளை கொடுக்கும். அப்ப அந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த இயக்கத்தை என்ன பண்ணணும்னா அந்த நட்சத்திரத்தோட பொருளை தானமா கொடுத்துட்டு நம்ம அன்றைய செயலை முக்கியமான செயலை எல்லாம் செய்யும் பொழுது ஒரு அபரிதமான ஒரு முன்னேற்றத்தை வந்து நம்ம கண்கூட பார்க்கலாம். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல இயங்கக்கூடிய விஷயம் இந்த ஒன்பது கிரகங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் தான் இயக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த விஷயத்த நம்ம வந்து ரொம்ப துல்லியமா கண்காணிச்சுட்டு வந்தோம் அப்படின்னம்னா இது மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு உந்து சக்தியும் நமக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இதை வந்து நம்ம கண்கூட பார்க்கலாம். அந்த வகையில இனிமேல் கொண்டு நம்ம யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா டெய்லியுமே எந்தெந்த மாதிரி நட்சத்திரங்கள் அன்னைக்கு இயங்குது, அந்த நட்சத்திரத்துக்கு நான் இந்த ஓடக்கூடிய மற்ற இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கும் யாருக்கெல்லாம் இந்த இயக்கம் நன்மையை கொடுக்க போகுது, யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தடையா இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம யூடியூப் சேனல்ல இனி மேற்கொண்டு டெய்லியுமே வந்து ஒளிபரப்பலான்னு ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ இன்னைக்கு என்ன நட்சத்திரம் போகுது அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிட்டு இந்த நட்சத்திரத்துக்கு இயக்க வேண்டிய நட்சத்திரங்கள் யாரெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தோட பொருளை சாப்பிட்டுக்கணும், இயக்க வேண்டியது அப்படின்னா நீங்க வந்து எடுத்துக்கணும், இதுதான் முக்கியமான விஷயம். அப்ப இந்த பொருளை நீங்க சாப்பிட்டுட்டு இந்த கோயிலுக்கு போய் தெய்வத்தை வணங்கிட்டு, இல்ல உங்க மனதார செல்லுலயோ இல்ல வீட்லயோ அந்த படத்தை வச்சு நீங்க வணங்கிட்டு ஒரு வேலையை செஞ்சா அப்படின்னா நல்லா இருக்கும். இன்றைய பிரபஞ்சத்துல ஓடக்கூடிய நட்சத்திரத்தை வச்சுதான் நம்ம இதை சொல்றோம். அப்போ டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் இயங்கும் பொழுது டெய்லி அந்த நட்சத்திரம் இயங்கிட்டே இருக்கும். அடுத்த நட்சத்திரம் வரும்போது அந்த நட்சத்திரத்துக்கு என்ன அப்படிங்கிறது டெய்லியுமே நம்ம வந்து நம்ம சேனல்ல ஒளிபரப்ப போறோம். அப்ப இதை வந்து தயவு செஞ்சு நீங்க நல்ல விதமா பார்த்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு கண் கூட தெரியும், நீங்க கமெண்ட்ல சொல்லலாம், சரிங்களா? அப்போ இன்னைக்கு என்ன நாள், எந்த நட்சத்திரம் இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இயங்க வேண்டிய நட்சத்திரங்கள், இயக்க வேண்டிய நட்சத்திரக்காரர் யாரு அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்றேன். மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் மூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை. அப்ப இன்றைய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம். அப்ப இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான சாப்பிடக்கூடிய உணவில் எடுத்துக்க வேண்டிய பொருள் அப்படின்னு எடுத்துட்டா இலந்தை பழம், கரும்புச்சாறு, கொத்தமல்லி சாதம். அப்ப இந்த மூணு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட வேண்டிய விஷயம் இலந்த பழம், கொத்தமல்லி சாதம், கரும்புச்சாறு. தெய்வத்துல எடுக்கும் பொழுது ரங்கநாதர். அப்ப ரங்கநாதர் சுவாமி அப்படிங்கிறது தேவதி ரேவதி நட்சத்திரத்தோட இயக்கமா வருது. விலங்குல எடுத்துட்டோம்னா பெண் யானை, சரிங்களா? அப்ப இதை நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்ப இன்னைக்கு இந்த ஓடக்கூடிய இந்த ரேவதி நட்சத்திரக்காரருக்கு எந்த நட்சத்திரம் எல்லாம் நல்லா இருக்கு, அப்ப இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தோட பொருளை நீங்க எடுத்துட்டு ஒரு காரியத்தை செஞ்சு பாருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் வந்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் ஓடும்போது இயக்க வேண்டிய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அஸ்வினி, பரணி, ரோகிணி, பூசம், மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. மறுபடியும் ஒரு டைம் சொல்றேன். அஸ்வினி, பரணி, ரோஹிணி, பூ பூசம், மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த ரேவதி நட்சத்திரத்தோட பொருளை, அதாவது இலந்தை பழம், கொத்தமல்லி சாதம், கரும்புச்சாறு, இந்த உணவுகளை நீங்க அன்னைக்கு வந்து எடுத்துட்டு நீங்க ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போனாலும் சரி, ரெகுலரான உங்க ஒர்க்கை பண்ணாலும் அன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும், சரிங்களா? அப்ப இந்த தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கிருத்திகை, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, விசாகம், அனுஷம், கேட்டை, உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன். கிருத்திகை, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, விசாகம், அனுஷம், கேட்டை, உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த இலந்தை பழம், கொத்தமல்லி சாதம் அல்லது கொத்தமல்லி சட்னி, கரும்புச்சாறு இந்த உணவுகளை வந்து பாத்தீங்கன்னா தானமா கொடுக்கணும். ஏதாவது ஒரு நபருக்கு தானமா கொடுத்துட்டு நீங்க இந்த பொருளை வந்து எடுத்துக்க கூடாது. இந்த விஷயத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க செயலை ஆரம்பிங்க. அன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான தினமாக இருக்கும். நீங்க இதை வந்து பயன்படுத்தி பார்த்துட்டு உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பதிவிடுங்க.
இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ரோ பிரபஞ்சம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போற போக்கில் அப்படியே நீங்க ஷேர் பண்ணிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுல வந்து நீங்க யூஸ் பண்றது இல்லாம மற்றவங்களுக்கும் யூஸ் பண்றதுக்காக செய்யக்கூடிய விஷயம் இது. தினசரி வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர பலன் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம யூடியூப் சேனல்ல இனி அடுத்தடுத்து வரப்போகுது. அதனால பார்த்து பயன்பெறுங்கள். சரிங்களா? விழுந்தால் விதையாய் விழுவோம், எழுந்தால் மரமாய் எழுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.